ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூண்டு ஓமம் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் வலி, தசை வலி, சுளுக்கு இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகளெல்லாம் போக்கத்தான், அதுவும் வெறும் மூணே நாளில் போக்குற ஒரு ஆயுர்வேதிக் தைலம் தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருள் ஏற்கனவே வந்து பூண்டு, ஓமங்க. இதோட வந்து நீங்கள் விளக்கெண்ணெய் எடுத்துக்கிடணுங்க. தோண்டு பூண்டு வந்து தோல் உரித்து எடுத்துக்கோங்க. இந்த பூண்டில் அதிக அளவு வலி நிவாரண பண்புகள் இருக்குதுங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், தோள்பட்டை வலி, சுளுக்கு, தசை வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே போக்கி நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஓமம் எடுத்துக்கோங்க. இந்த ஓமத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வலி நிவாரண பண்புகள் இருக்குது, கால்சியம் சத்து இருக்குதுங்க. இதை நீங்கள் பயன்படுத்தும் போது எலும்பு மூட்டு சம்மந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் தருங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. அடுத்தது விளக்கெண்ணெய்ங்க. விளக்கெண்ணெய் இப்போ என்கிட்ட இல்லை, அதுக்கு பதிலாக நான் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த போகிறேங்க. நீங்கள் விளக்கெண்ணெய்னா ரொம்ப நல்லது. விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்கங்க. நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான வலிகளுக்கும் வீக்கங்களுக்கும் உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது விளக்கெண்ணெய்ங்க. விளக்கெண்ணெயை வந்து உள்ளங்கையில் லைட்டாக ஊற்றி நல்லா சூடு பறக்க தேய்ச்சி அந்த வலி வீக்கம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணால் கூட வந்து அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணாலே போதுங்க. வலியும் வீக்கமும் இருந்த இடமே தெரியாமல் தெரியாத அளவுக்கு போயிடும். அந்த அளவுக்கு விளக்கெண்ணெயில் வந்து நல்ல ஒரு வலி நிவாரண பண்புகள் இருக்குதுங்க. வலி வந்து உடனடியாக போகக்கூடிய தருணம் வந்து விளக்கெண்ணெயில் இருக்குது. இந்த விளக்கெண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்கங்க. விளக்கெண்ணெய் மூணு பல் பூண்டு நல்ல தோல் உரித்து எடுத்துக்கோங்க. மூணு இல்லைன்னா ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. தோல் உரித்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஓமம் எடுத்துக்கோங்க. இந்த மூணையும் நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நல்லா அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ வந்து வலி நிவாரண தைலம் வந்து ரெடி ஆயிடுச்சு. விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் விளக்கெண்ணெய் இல்லைன்ட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட போகிறேன். தேங்காய் நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் விளக்கெண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு, அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஓமம் எடுத்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இதை எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எங்கெல்லாம் உங்களுக்கு வலி இருக்கோ வீக்கங்கள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுங்க. நல்லா தேய்ச்சி விடணும். நல்லா தேய்ச்சி விட்டு மசாஜ் மாதிரி பண்ணணுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, தசை வலி, சுளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிருங்க. நல்ல ஒரு வலி நிவாரண பண்புகள் கொண்டது தான் வந்து இந்த ரெமடி.
பூண்டு, ஓமம், அப்புறம் வந்து விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு வலி நிவாரண பண்பு கொண்ட தைலங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.